கோலமாவு கோகிலா திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானவர் நம் இளம் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார். அதன் பின்பு டான், டாக்டர் என வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்தவர் பீஸ்ட் படத்தின் மூலமாக தளபதி விஜயுடன் இணைந்தார். இந்த திரைப்படம் மிகவும் படுதோல்வி அடைந்த நிலையில் ட்ரோலருக்கு ஆளாக்கப்பட்டார். அதன் பின்பு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளவர் தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையுடன் ஜெயிலர் திரைப்படத்தில் இணைந்தார். ஜெயிலர் திரைப்படம் அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்து ஹாட்ரிக் ஹிட் அடித்தது. அதைத் தொடர்ந்து திலீப் குமார் சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். அவர் தயாரிப்பு நிறுவனத்தில் தொடங்கிய முதல் திரைப்படம் கவின் நடிப்பில் கடந்த தீபாவளி அன்று வெளியான திரைப்படமே. இந்த திரைப்படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் வெளிவந்து பல ட்ரோல்களுக்கு ஆளாகி படுதோல்வி அடைந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படத்தை வாங்கிய விநியோக தியேட்டர் அதிபர்களும் பெரிய அளவில் நஷ்டமடைந்தனர். ஆனாலும் திலீப் குமாருக்கு இந்த படத்தை தயாரித்ததன் மூலமாக பெரிய அளவில் நஷ்டம் ஏதும் இல்லை. காரணம், இந்த திரைப்படத்தை ஓடிடி மற்றும் மற்ற ரைட்ஸ் மூலமாக கணிசமான ஒரு தொகையை வந்து கைப்பற்றி உள்ளதால் அதன் மூலம் சில வருவாய்களையும் பெற்றுள்ளார். அதனால் இந்த திரைப்படம் அவருக்கு லாபகரமாகவே இருந்தது. அதனால் தன்னால் நஷ்டமடைந்த தியேட்டர் அதிபர்களுக்கு கணிசமான ஒரு தொகையை வந்து கொடுத்துள்ளார் நெல்சன் திலீப்குமார். தன்னால் யாரும் நஷ்டப்படக்கூடாது என்பதாலே அவர் அவ்வாறு செய்தார். இந்த மாதிரி அவர் செய்த இந்த செயலை பாராட்டி அனைத்து விநியோகஸ்தர்களும் தயாரிப்பாளர்களும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற சுவையான சினிமா செய்திகளுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.